ஜெயலலிதாவின் காலம் வரையிலும் இடைத்தேர்தல் வந்தால் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் தொகுதிகளில் சட்டமன்ற தேர்தல் வந்த பொழுது தொகுதிகளை அதிகாரத்தில் அதிமுகவிடமிருந்து திமுக பெற்றது என்றால் அது திமுக செய்திருக்கிற நிகழ்ச்சிய சாதனை இந்திய துணை வரலாற்றில் பனிரெண்டு துறைகளில் இன்றைக்கு முதல் இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறதுனா திமுக ஆட்சியினுடைய அபார சாதனை அதனால் திமுகவுக்கு கிடைத்திருக்கிற வெளிச்சத்தை பார்ப்பதற்கு அண்ணாமலையின் கண்கள் பூசுகின்றன கண்கள் குருடானாலும் ஆச்சரிய தொடர்ந்து தாமக தலைவர் வந்து திமுகவையும் பாஜகவையும் தர மாதிரியே அவலே அது குறிப்பா மன்னராட்சி உள்ளிட்ட பல கருத்துக்களை வந்து திமுக எதிராக சொன்னாங்க அதை நீங்க எப்படி இது மன்னர் ஆட்சி இல்ல வின்னர் ஆட்சி இப்பொழுது தாமகாவின் தலைவர் விஜயா இல்லை பிரசாந்த் கிஷோரா என்று ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது எங்கே என்ன நடக்கிறது என்று விவரம் தெரியாமல் விஜய் இருக்கிறார் அவரால் கட்சி தொடங்கிய இடத்திலேயே நிற்கிறது தொடர்ந்து நிற்குமா என்பது போக போக பிரான்ச் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீ வர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சையில் ஆகணும் ஆயுள் கால நிவாரணம் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா